Hello friends, welcome to IdhuUngalSamayal. உங்கள் வீட்டு சமையலுக்கு உங்கள் அன்பு தோழி நான் நிர்மலா. இன்னைக்கு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தான். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி 50 வெரைட்டிஸ் ஆஃப் குருமா போட்டிருக்கோம். அதே மாதிரி இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். நீங்கள் chapathi மாவு பிசைகிறதுக்குள்ளே இதை செஞ்சே முடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸி. உங்களுக்கு அந்த 50 வெரைட்டி குருமா தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பாருங்கள். உங்களுக்காக ஒரு லெட்டர் எழுதி வச்சுருக்கேன், போய் பாருங்கள். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, கொண்டக்கடலையை ஊற வச்சு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் 5 மினிட்ஸில் தான் செய்யணும் அப்படின்னா நீங்கள் எந்த காயுமே போடாமல் எம்டியாகவே செய்யலாம். நான் காலையில் கிட்ஸை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவசரத்தில் கூட கை கொடுக்கும். 5 நிமிஷத்தில் இவ்வளோ டேஸ்ட்டானு நீங்களே மலைச்சு போயிருவீங்க. அந்தளவுக்குவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெயாக இருந்தால் பெட்டர், உங்களுக்கு தேவைப்பட்டால் பட்டர் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணும். எப்பயுமே தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சேர்ப்போம் இல்லையா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா வேலை வேகமாகணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போது இதில் ஒரே ஒரு பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் பட்டை சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப கனமாக இருக்க வேண்டாம், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஹோட்டல் ஃப்ளேவர் வரணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ வந்து ஃப்ளேவர் வந்துருச்சு. இப்போது டக்குன்னு வந்து mixie jar எடுங்க, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், சொல்கிற அளவுகளை அப்படியே போட்டு அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 2 தக்காளி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுக்கு இதிலே சேர்த்துடலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளி, நார்மல் சைஸ் தாங்க, 2 தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கரம் மசாலா பவுடர் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது, இது கூடயே சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். 1 டீஸ்பூன் நிறையா சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்போட ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருந்தால் தான் ஹோட்டல் ஃப்ளேவர் வந்து அப்படியே நச்சுன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் சீரகம், அதை விட கம்மியாக தான் இருக்கணும், அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி இருக்கு இல்லையா, நம்ம மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, மல்லி இதில் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 5-6 மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம். கல்பாசி சேர்த்துக்கோங்க. திக்னஸ்க்காக வந்து முந்திரி பருப்பு ஒரு 5 சேர்த்துருக்கிறேன். மல்லி இருக்கு இல்லையா, ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, மல்லி வந்து கரெக்டாக 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமல்லி அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். உங்களுக்கு எந்தளவு கொர கொரன்லாம் இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், திக்னஸும் நல்லா கிடைக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைக்கும் போது இந்த மாதிரி இருக்குது. நம்ம காரத்துக்கு எதுவுமே சேர்க்கல, ஒரு 5 மிளகு மட்டும் ஃப்ளேவருக்காக சேர்த்துருந்தோம், ஒரு காட்டத்துக்காக. இப்போ இதை வந்து பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கணும், வலுவலுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், 2 நிமிஷத்தில் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு நம்ம ஈஸியாக அரைச்சிடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம் இல்லையா, தாளிச்சது, அதில் இதை சேர்த்து ஊற்ற போகிறோங்க.
இந்த மாதிரி எண்ணெயிலேயே இது படும்பொழுது அப்படியே வீடு ஃபுல்லாக கமகமன்னு சூப்பரான ஃப்ளேவர் வந்துகிட்டு இருக்கு. நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, சுண்ட சுருள் அப்படியே அல்வா மாதிரி வந்துட்டு இருக்கு. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் எல்லாமே லைட்டாக பிரிஞ்சு வரும். காரத்துக்கு நம்ம என்ன மிளகாய்த்தூள் மட்டும் சேர்க்கலை. இதில் வந்து தேங்காயெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பார்த்தீங்களா, அரைக்கும் போது நான் தேங்காவே சேர்க்கலை. உங்களுக்கு குவான்டிட்டி அதிகப்படுத்தணும்னா நீங்கள் தக்காளியையும் வெங்காயத்தையும் இன்னும் அதிகப்படுத்துனீங்கன்னா நிறையா வந்துடும். இப்போ பாருங்களேன், ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். வேறு காரம் நம்ம எதுவுமே சேர்க்கலை இல்லையா, அதனால தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே mixie ஜாரை வந்து நம்ம கழுவி வச்சுருக்கோம், அந்த தண்ணியவே நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி மசாலாவை சேர்த்து அதுக்கப்புறம் காரம் பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். இப்போது இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அளவான உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான 5 மினிட்ஸ் குருமா ரெடி ஆயிரும். இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கிட்ஸுக்கு காலையில் வந்து நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் சுண்டல் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதில் ஒரு கைப்பிடி எடுத்து இதில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை ஏதாவது வெஜிடபிள் கட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. சோயா இருக்கா, மீல் மேக்கர் இருக்குல்ல, அதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு 5 மினிட்ஸில் வேணும் அப்படின்னா எக்ஸாக்டாக குக்கர் அடுப்பில் வைங்க, டக்கு டக்குன்னு போட்டு அரைங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி 2 விசில் வைங்க. chapathi மாவு நீங்கள் தேய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே குருமா விசில் வந்து போய் அமர்த்திடுவீங்க. அந்தளவுக்கு ஜெட்டு ஃபாஸ்ட்டில் இந்த குருமா வந்து ரெடி ஆயிரும். நான் இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்ருந்தேன். அந்த கொண்டக்கடலை சேர்த்தே தான் ஊற போட்டிருந்தேன், வேகவும் வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஊற வச்ச கொண்டக்கடலை உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இதோடையே சேர்த்து 8 விசில் வச்சு எடுங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஒரு மட்டனில் செஞ்ச குருமா என்ன ஒரு டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோதான். ஒரு குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா எம்டி குருமா ரெடி ஆயிரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா 2 விசில் வைக்கல. அதுக்கு முன்னாடி என்கிட்ட கொண்டக்கடலை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 விசில் வச்சு எடுக்க போகிறேன். இது வந்து வேக வச்ச கொண்டக்கடலை ரெண்டுமே, கருப்பு அதுக்கப்புறம் வெள்ளைன்னு ரெண்டையுமே சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன் கிட்ஸுக்கு கொடுக்குறதுக்கு. அது கொடுத்தது போக மிச்சம் இருந்ததுனால அதிலேயே சரி இன்றைக்கி வந்து இதை குருமா செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ 2 விசில் வச்சதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். 2 விசில் வந்துருச்சு பாருங்களேன். பார்க்குறதுக்கே ஏதோ மட்டனில் செஞ்ச குழம்பு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். chapathi க்கு சூப்பர் காம்பினேஷன். பரோட்டா செஞ்சாலும் சரி, dosa க்கு, சாதத்துக்கு கூட இதை பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டெம்ட் ஆகிற ஒரு ரெசிபி. உங்கள் கிட்ஸுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதையே தான் திரும்பி திரும்பி கேட்பாங்க. அதே மாதிரி chapathi க்கு சைட் டிஷ்ஷாகவும் அட்டகாசமாக இருக்கும். கொண்டக்கடலையை வச்சு வேறு என்ன ரெசிபி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குருமாவில் வந்து வேறு என்ன வெஜிடபிள் இது கூட சேர்த்து நம்ம செஞ்சோன்னா இந்த மாதிரி குருமா டேஸ்ட்டாக வரும்னு சொல்லுங்கள். இதே மாதிரி பல டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களை தேடி டெய்லி 12 மணிக்கு வருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். இது உங்கள் சமையலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.